துன்பம் கடுமையானது. விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை விற்பனை செஞ்சு தான் அவருடைய வாழ்க்கையை தொடர்ந்து நடத்த முடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பித்தான் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த மத்திய அரசு மீண்டும் பரிசீலிக்க வேண்டும். இது எந்த அடிப்படையில் நிராகரித்தார் என்ற விளக்கம் எங்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த விளக்கம் கிடைச்ச போது தெளிவாக நான் குறிப்பிடுகிறேன்.
சார், இந்த எஸ்ஐஆரை பொறுத்தவரை பணிச்சுமை அப்படின்னு சொல்லி அதில் பணியில் ஈடுபட்டிருக்க அங்கன்வாடி முதல் கொண்டு அந்த வருவாய்த்துறையினர்களும் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க, புறக்கணிப்பு பணியில ஈடுபடுறாங்களா சார்?
எங்க எல்லாம் வந்து சொல்கிறத கேளுங்க.
சூசைட் முதற்கொண்டு அட்டன் பண்ணிருக்காங்க.
பணி யார் மேற்கொள்வது? நீங்கள் நானும் மேற்கொள்ள முடியும்.
அங்கன்வாடி பிஎல்ஓ.
அதாவது எஸ்ஐஆர் பணி என்றது யார் மேற்கொள்வது? யாரோ ஒருத்தர் மேற்கொண்டு தான் ஆகணும். இந்த பணி யார் செய்வது? இந்தியா முழுவதும் நடக்குது, நம்ம தமிழ்நாட்டு மட்டும் நடக்குதுல்ல, பல மாநிலத்தில் நடக்குது. இதுக்கு சம்பந்தப்பட்ட அலுவலர்களை வைத்து தான் எஸ்ஐஆர் பணி மேற்கொள்ள முடியும். இதுக்கு தனியாக ஒரு ஏஜென்சி வைக்க முடியாது. ஆக அந்த அரசு அலுவலர்கள் அர்ப்பணிப்புணர்வோடு செயல்படணும். எங்கள் நாட்டுக்கு சுதந்திரம் வாங்குறதெல்லாம் எவ்வளோ தன்னை உயிரெல்லாம் பொருட்படுத்தாம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. ஏங்க இந்த வாக்காளர் பட்டியல் தயாரிக்கிறது கூட ஒருத்தர் வந்து முன் வரலைன்னா அப்புறம் நாடு எப்படிங்க வளரும்?
வேலை பளு சர்ப்ளஸ் ஆள் இல்ல.
எஸ்ஐஆர் பணியும் போது.
அதாவது இதை அவர்களை விட்டால், சுதந்திரமாக விட்டால் அவர்கள் செயல்படுவாங்க.
பணியாளர் பற்றாக்குறை காரணமா.
புரியுதுங்களா? அவர்களை சுதந்திரமாக செயல்பட விட்டால் அரசு அலுவலர்கள் இந்த பிஎல்ஓ அவர்கள் சரியான முறையிலே செயல்படுவதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அரசாங்கத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் அவர்களுக்கு ஏற்படுகின்றது.